கும்ப ராசினருக்கான புதன் பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். கும்ப ராசினருக்கு ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கும் அதிபதி புதன், அஷ்டமஸ்தானத்திற்கும் அதிபதியானவர் புதன். கும்ப ராசிக்கு ஐந்துக்கும் எட்டுக்கும் உடையவர் புதன். அவர் அஷ்டமத்தில் உச்சம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. சில இடர்பாடுகளுக்கு மத்தியில் உங்கள் முன்னேற்றம் ஏற்படும். கஷ்டப்பட்டுத்தான் காரியத்தை முடிக்க வேண்டியிருக்கும். ஒரு சிலர் தொழிலில் ஏமாற்றத்தையும் இழப்புகளையும் சந்திப்பீர்கள். புதியவர்களை நம்பி செய்த காரியம் அரைகுறையாக நிற்கும். பிள்ளைகளின் வருங்கால முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சியில் தாமதம் ஏற்படும். வரன்கள் முடிவாவது தள்ளி போகிறது என்று கவலைப்படுவீர்கள். இது போன்ற நேரங்களில் பொறுமையை கடைபிடிப்பதோடு இறை வழிபாட்டையும் மேற்கொள்ளுங்கள். அக்டோபர் ஆறாம் தேதி துலாம் ராசிக்கு புதன் செல்கிறார். புத சுக்கிர யோகம். இது ஒரு பொற்காலம். எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். மனதில் என்ன நினைக்கிறீர்களோ அனைத்திற்கும் தாங்கள் செயல் வடிவம் கொடுக்கலாம். வெளிநாட்டில் உள்ள பிரபல நிறுவனங்களிலிருந்து பணி அழைப்பு வரலாம். பண தேவை உடனுக்குடன் பூர்த்தியாகும். உடல் நலம் சீராகி உற்சாகத்தோடு செயல்படுவீர்கள். கொடுக்கல் வாங்கல்கள் சிறப்பாக இருக்கும். கலைத்துறையில் நன்மை. படிப்பு மாணவ மாணவியர்கள் நன்றாக படித்து பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் நல்ல பெயரை ஈட்டித் தருவர். பெண்களுக்கு மட்டும் ஆரோக்கிய தொல்லை அதிகரிக்கும். புதன் நரம்பு தளர்ச்சி சம்பந்தமான கிரகம் என்பதால் புதன் சம்பந்தமான மருத்துவ சிகிச்சையை மேற்கொள்வது நல்லது. யார் பிறக்கும் போது புதன் சாதகமாக இல்லையோ, இரண்டாம் இடத்தில் நீச்சம் அடைந்து மீனராசியில் நீச்சம் அடைந்திருந்தாலோ, ஆறாம் இடத்தில் மறைந்து எட்டில் மறைந்திருந்தாலோ அவசியம் பெருமாள் கோயிலுக்கு சென்று மகாவிஷ்ணுவை வழிபடுங்கள். புதனுக்கான காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள். கும்ப ராசினருக்கு ஏழாம் இடத்தில் புதன் இருந்தால் நல்லபடியாக நல்ல மனைவி, புத்திமதி மனைவி புத்திமதி சொல்பவளாக இருப்பாள். சாதுரியமாக பேசுவாள். ஐடி துறை, மீடியா துறை, பத்திரிகை துறையில் நன்கு புகழ் பெறுவர். மற்றபடி புதன் பெயர்ச்சியினால் நன்மைகள் அடைய வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.